மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் கௌரவ முக்கிய பதவியொன்று கிடைத்துள்ளது. திறந்த பாராளுமன்ற முன்னெடுப்புக்கான பாராளுமன்ற ஒன்றியத்தின் இணைத் தலைவர்களாக ரா. சாணக்கியன் அவர்களும் பேராசிரியர் கிருஷாந்த அபேசேனவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். ஒன்றியத்தின் அமைப்பாளராக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஜெகத் மனுவர்ண தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பிரதி இணைத் தலைவர்களாக நால்வர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். 10வது பாராளுமன்றத்தில் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட திறந்த பாராளுமன்ற முன்னெடுப்புக்கான பாராளுமன்ற ஒன்றியத்தின் முதலாவது கூட்டம் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. இதன்போது ஒன்றியத்தின் இணைத் தலைவராக அமைச்சர் கௌரவ பேராசிரியர் கிருஷாந்த அபேசேனவின் பெயரை பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ வைத்திய கலாநிதி ஜனக சேனாரத்ன முன்மொழிந்ததுடன் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சட்டத்தரணி பாக்கியஸ்ரீ கேரத் அதனை வழிமொழிந்தார். ரா. சாணக்கியன் அவர்களது பெயரை எதிர்க்கட்சித் தலைவர் கௌரவ sajith பிரேமதாச அவர்கள் முன்மொழிந்ததுடன் அதனை பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ நளின் பண்டார வழிமொழிந்தார். அத்துடன் இந்த ஒன்றியத்தின் அமைப்பாளராக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஜெகத் மனுவர்ண தெரிவு செய்யப்பட்டதுடன் பிரதி இணைத் தலைவர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களான கௌரவ சட்டத்தரணி சமிந்திராணி கிரி எல்லே, கௌரவ சந்தன சூரி ஆராய்ச்சி, கௌரவ எஸ்.எம். மரிக்கார் மற்றும் கௌரவ சட்டத்தரணி துசாரி ஜெயசிங்க ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். பாராளுமன்றத்தை பொதுமக்களுக்கு நெருக்கமடைய செய்வதற்கு இந்த ஒன்றியத்தின் மூலம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள எதிர்பார்க்கிறேன். அதற்காக அனைவரது ஒத்துழைப்பையும் நல்கிறேன் என பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.